நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
நெடுவாசல்ல எங்களுடைய மக்கள் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் ரத்து செய்யணுங்கிறதுக்காக முதல் கட்ட போராட்டம் மிக உக்கிரமாக நடந்தது. மத்திய மாநில அரசுகள் ரெண்டுமே இணைஞ்சு சூழ்ச்சி செஞ்சு போராட்டத்தை நிறுத்தி டெல்லிக்கு அழைச்சி நம்பிக்கை வாக்கு வாக்கு கொடுத்து அவர்கள் ரயிலில் ஊர் வந்து சேர்றதுக்குள்ள ஒப்பந்தம் போட்டு துரோகம் செய்தார்கள். ரெண்டு பேருமே, ரெண்டு அரசுகளுமே. அது நீத்து போகும்னு நினைச்சாங்க. இல்லை இல்லை, ஒருபோதும் எங்கள் மண்ணை எங்களுடைய உரிமையை விட்டுத்தர மாட்டோம், எங்கள் தலைமுறைக்கு நாங்கள் துரோகம் செய்ய மாட்டோம்னு இன்னைக்கு Neduvasal உள்ளிட்ட எழுபது கிராமங்கள் இன்னைக்கு ஒன்று கூடி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அடுத்த மாதம் பதினோராம் தேதி Pudukottai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை பதினேழு ஆ சாரி
பதினொன்று
அது அடுத்த மாதம் ஆ பதினொன்று ஏழு அடுத்த மாதம் இந்த போராட்டத்தை மிக உக்கிரமான போராட்டத்தை நடத்த ஐம்பதாயிரம் விவசாயிகளை திரட்டி இந்த போராட்டத்தை அவர்கள் நடத்துறதா இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, தீர்மானம் போட்டிருக்காங்க.
பதினொன்று ஏழு.
அது ஐம்பதினாயிரம் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக தான் இருக்கும். நிச்சயமா ஒரு லட்சத்தை தாண்டும். ஏன்னா இது எங்கள் உயிர் காக்கும் போராட்டம், எங்கள் மண்ணை காப்பதன் மூலமாக எங்கள் உயிரை எங்களுடைய தலைமுறையை காக்கிற போராட்டம். ஆக இந்த போராட்டத்துக்கு பதில் சொல்லி ஆகணும். இந்த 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 ஒரு ஆலோசனை கூட்டத்தில் கலந்துகிட்ட ஒரு தமிழனாக நான் தமிழக அரசுக்கு ஒரு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் தமிழக மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சா அந்த எதிர்ப்பை தமிழக அரசு பதிவு செஞ்சா மத்திய அரசு நிச்சயமா ரத்து செய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஆக அது உண்மைன்னா உடனடியாக தமிழக அரசு எங்கள் மக்கள் இது எதிர்க்கிறாங்க, கதிராமங்கலம் உள்ளிட்ட தஞ்சை உள்ளிட்ட நடு Pudukottai மாவட்டமே எங்களை இந்த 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 போ இந்த போராட்டம் உக்கிரமடையும். ஆக உடனடியாக இதை ரத்து செய்யணும்னு எங்க கோரிக்கை வைக்கணும். அந்த கோரிக்கை கூட ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஓட்டளிப்பு ஓட்டளிக்கிறதுக்கு முன்பாக அவர்கள் இந்த கோரிக்கை வச்சு இவர்கள் ஓட்டளிக்கிறதுக்குள்ளாக அந்த வெற்றி செய்தி எங்களுக்கு வந்து சேரணும். அப்படி வரலன்னா பதினோராம் தேதி அடுத்த மாதம் நடக்கிற போராட்டத்தை விட உக்கிரமான போராட்டத்தை கையில் எடுப்பாங்க. அது சென்னை சட்டமன்றத்தை முற்றுகையிடுகிற போராட்டமாக கூட இருக்கும். அது தஞ்சை Neduvasal உள்ளிட்ட எழுபது கிராமங்கள் மக்கள் மட்டும் அதில் கூடி நின்று அந்த போராட்டத்தை நடத்துவாங்கன்னு எடை போட்டால் அது தப்பாகும். ஒட்டுமொத்த தமிழனமே எழுந்து நின்று போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையை மத்திய மாநில அரசுகள் உருவாக்கிடக்கூடாது. உடனடியாக எங்களுக்கு தேவை தமிழ் மண்ணில் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டம் ரத்துங்கிற செய்தி தான். அது வரலன்னா உக்கிரமான போராட்டத்தை சந்திக்க வேண்டிய நிலை மத்திய மாநில அரசுக்கு உருவாகும்.